நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் பன்னெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபது நிமிடம். திதி இன்றிரவு எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் காலை எட்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி. நாம யோகம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை பரிகம், பின்பு சிவம். கரணம் இரவு எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் காலை எட்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பின்பு சித்த யோகம். காலையில ஒரு ஆறு இருபது வரைக்கும் மரண யோகம் இருக்கு, அதன் பின்பு தான் சித்த யோகம் அமிர்த யோகம் இருக்கு. nalaneram காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு nalaneram நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை எட்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை உத்திரம், அதன் பின்பு அஸ்தம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம் ஆகிறது. இன்றைய கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் பரணி தீபம். பரணி தீபம்னா எல்லாருக்குமே தெரியும். மூன்று நாட்கள் நம்ம கார்த்திகை தீபத்தை கொண்டாடுவோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் பரணி தீபம் கொண்டாடுகின்ற ஒரு நாள். இந்த பரணி தீபம்னா என்ன? திருவண்ணாமலையில் ஏன் பரணி தீபம் ஏற்றுகிறார்கள்? அந்த பரணி தீபத்துக்கு உரிய தாத்பரியம் என்ன? வீட்டுல எதற்காக பரணி தீபம் ஏத்தணும் அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். விருச்சிக லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புத பகவானும், மகரத்தில் சுக்கிர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் சந்திர பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். சரி, இன்றைய தினம் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடை செய்யுங்க. அதே போல இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் பட்டை ஒண்ணு எடுங்க. இந்த பட்டைன்னா இந்த இந்த திக்கு பட்டை இருக்கக்கூடாது, சுருள் பட்டை. அந்த சுருள் பட்டையில ஒரு பத்து ரூபாயை வந்து சுத்தி அது கூட பச்சை கற்பூரம் வச்சு கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அந்த காசை கொண்டு வந்து உண்டியல்ல போட்டு வைங்க. பச்சை கற்பூரத்தை இரவு வீட்டில் தூங்கும்போது சமையல் ரூம்ல ஒரு அகல்ல அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு ரெண்டு கிராம்பை போட்டு எரிய விடுங்க. வீட்டில் இருக்க பிரச்சனை திருஷ்டி தோஷம்லாம் விலகும். சரி, பரணி தீபம்னா என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரணி தீபத்தை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த தீபம் வந்து சிவனுக்காக மட்டும் கிடையாது, பெருமாளுக்காகவும் ஏற்றுகிறோம். திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்காகவும், பாஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் ஏற்றப்படுகிறது. இந்த மூன்று நாள் விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. சரி, பரணி தீபம் எதற்காக ஏற்றப்படுகிறது? நம்ம வந்து நிறைய ஃபுல்லா போக வேண்டாம். எதற்காக ஏற்றப்படுகிறது அதுக்கு மட்டும் ஒரு விளக்கம். சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த திருநாளையே திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுகிறோம். அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதே போல ஜோதி வடிவமாக தோன்றி பெருமாள் உலகை காத்ததை போற்றும் வகையில் பாஞ்சராத்திரா தீபம் ஏற்றப்படுவது தெரியும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை அன்று அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவார்கள். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனா வீடுகளில் எதற்காக பரணி தீபம், அதுவும் பரணி நட்சத்திரம் அன்னைக்கு எதற்காக ஏற்றுகிறோம் என்றால், அதுவும் யமதர்ம ராஜாவிற்காக ஏற்ற வேண்டும். எல்லாருக்கும் சந்தேகம் வரும், யமன் என்றால் அனைவருக்கும் பயம்தானே, அவர் எதற்காக வழிபட வேண்டும் என்ற கேள்வி தோன்றும் இல்லையா உங்களுக்குள்ள? இதற்கு புராணத்தில் ஒரு கதை ஒன்று சொல்லப்படுகிறது. பரணி தீபம் தோன்றிய கதை. நசிகேதன் என்பவரின் தந்தை யாகம் ஒன்றை நடத்தினார். அந்த யாகம் நடத்தும் போது தேவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டிய பொருட்களை தானமாக கொடுத்து வந்தார். இதை கண்டு குழப்பமடைந்த நசிகேதன் தனது தந்தையிடம் சென்று, எதற்காக இப்படி தேவர்கள் அனைவருக்கும் அவர்கள் கேட்பதையெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், இப்படியே கொடுத்தால் எனக்கு எனக்கு என்று கடைசியில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தந்தையிடம் அவர் கேட்பார். இப்படியே விட்டால் யாராவது வந்து கேட்டால் என்னையும் தானமாக கொடுத்து விடுவீர்கள் போலவே அப்படின்னு ரொம்ப கோபமா பேசுவார். இதை கேட்ட அவரது தந்தை, ஆம், உண்மையும் உன்னையும் தானமாக கொடுக்க போகிறேன் என்றார். இதை கேட்டு மேலும் கோபமடைந்த நசிகேதன், என்னை யாருக்கு தானமாக கொடுக்க போறீர்கள் அப்படின்னு கேட்பார். அதுக்கு அவருடைய தந்தை, யமனுக்கு உன்னை தானமாக கொடுக்கிறேன் என்று கூறி தானமாக கொடுத்து விட்டார்.
அப்படி தந்தை தானமாக கொடுத்ததால் உயிருடனேயே யமலோகத்திற்கு சென்றான் நசிகேதன். அங்கு மனிதர்கள் படும் துன்பங்களைக் கண்டு பயமும் குழப்பமும் அடைந்த நசிகேதன் அது பற்றி யமதர்ம ராஜாவிடம் பலவிதமான கேள்விகளை கேட்கிறார். மனிதர்கள் பூமியில் தான் பலவிதமான துன்பங்கள் என்றால் இங்கும் அவர்களுக்கு துன்பம்தானா என கேட்கிறார். அதற்கு பதிலளித்த யமதர்ம ராஜா அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை என்றார். இது போன்ற துன்பங்களிலிருந்து விடுபட என்னதான் தீர்வு என்று கேட்கிறார். அவனுக்கு தர்மங்களை எடுத்து சொல்கிறார். யமதர்மராஜா மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என யமதர்மராஜா கூறி அவருடைய வழிகள்ல ஒன்றுதான் பரணி தீபம். பரணி தீப நன்மைகள் என்ன என்றால், கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்று எவர் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்களோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு யமவாதனை இன்றி நலமுடன் வாழ்வார்கள் என்றார். அது மட்டுமல்ல, மார்கழி மாதம் என்பதை தேவர்களின் விடியற் காலை என சொல்லப்படுவதால் அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். பரணி தீபம் ஏற்றுவதால் இந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதே போல இந்த இன்றைய தினம் ஏற்றுகின்ற நேரம் என்ன அப்படின்னா, மாலை ஆறு மணிக்கு பிறகு விளக்கேற்ற வேண்டும். இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கியதாகும். உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் ஐந்து விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒரு தாம்பலத்தில் கோலமிட்டு அனைத்து திசைகளையும் பார்த்தவாறு வட்ட வடிவமாக ஐந்து நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் தீபங்களுடன் சேர்த்து இந்த ஐந்து தீபங்களையும் ஏற்ற வேண்டும். மனை பலகைகளில் கோலமிட்டு அதன் மீது இந்த விளக்குகளை ஏற்றலாம். இப்படி ஏற்றி இந்த பரணி தீபத்தை கொண்டாடுங்கள். இதற்கு பெயர்தான் யமதீபம் என்று பெயர். இந்த யமதீபத்தை ஏற்றுங்கள். அதற்கு மறுநாள் கார்த்திகை தீபம், அதற்கு மறுநாள் மூன்றாவது நாள் வந்து நாட்டு கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு கார்த்திகை என்றால் உலகத்தில் உள்ள அத்தனை விதமான, அதாவது ஒவ்வொரு இடத்திற்கும் தீபம் ஏற்றணும். இப்போ நம்ம வீட்டில் பாத்ரூம் இருக்கு, ஒரு குப்பை வைக்கிற இடம் இருக்கு, அங்கே கூட ஏற்றணும். அதுக்குதான் நாட்டு கார்த்திகை சொல்லுவார்கள். அந்த மாதிரி இன்றைய தினம் பரணி தீபம் ஏற்றி ஒவ்வொரு வீட்டிலும் வழிபாடு செய்யுங்கள். செய்யும் போது பரணி தீபம் என்பது யமதீபம் என்ற அர்த்தம். அந்த யமதீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இன்றைய தினம் எல்லோர் வீட்டிலும் சுபிட்சம் பெருகட்டும், மகாலட்சுமி வாசம் இருக்கட்டும். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, நினைத்த சில வேலைகளில் அலைச்சல்கள் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் ஒற்றுமை மேம்படும். குடுக்கல் வாங்கல்ல சிந்தித்து செயல்படுங்கள். அதே போல புதிய நுட்பமான சிந்தனைகள்லாம் உருவாகும். விரும்பிய பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் இன்றைய தினம் கிடைக்கும். அதே போல உங்களுடைய நடவடிக்கை, உங்கள் மீதான எண்ணங்கள், அதாவது நம்ம என்ன செய்கிறோமோ அதனால் அது அதை வைத்து தான் சில மாற்றங்கள் ஏற்படும். அதனால இன்றைய தினம் உங்களுடைய நடவடிக்கைகள் மூலம் சில மாற்றங்கள் மனதில் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதிசய இசை தெற்கு திசை, அதிசய எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும். அதே போல உத்தியோகத்துல சில மாற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை, இதெல்லாம் இன்னைக்கு வந்து வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டாலும் அதன் மீது ரொம்ப கவனமா இருக்கணும். இப்போ நீங்க ஒரு பொருள் வாங்கணும்னு போறீங்க, பணம் கொண்டு போறீங்க, ரொம்ப கவனமா இருங்க அந்த பணத்தின் மீதும் அந்த பொருளின் மீதும். நெருக்கமானவர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உங்க செயல்பாட்டில் ஒரு விதமான மந்தத்தன்மையெல்லாம் ஏற்படும். வாக்குறுதி கொடுக்கும்போது யோசிச்சு வாக்குறுதி கொடுங்க. இழுபறியா இருந்த சில வேலையெல்லாம் முடிவு பெறக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. விவசாயத்துறை சார்ந்தவர்கள் கால்நடை சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். முதலீடு விஷயத்துல ஆலோசனை பெற்று நீங்க பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு அந்த முடிவை எடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் தேவை.
மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை இன்றைய தினம் பெரியோர்களை கேட்டு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, சகோதரர்கள் வழியில நல்ல ஒரு சந்தோஷமான செய்தியெல்லாம் கிடைக்க, விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் நெருக்கமும் அதிகரிக்கும். அரசு வழியில எதிர்பார்த்த சில உதவிகரம் கிடைக்கும், எளிதில் கிடைக்கும். அதே மாதிரி நவீன பொருட்கள் மீதான ஆர்வங்கள் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம். பாராட்டுகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகம் நிறைந்த நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். எதிர்பாராத பண வரவு நன்றாக இருக்கும். அதன் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு மாற்றமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்லுங்கள். சமூகம் தொடர்பான பணிகளில் சிந்தித்து செயல்படுங்கள். மனசுல பலதரப்பட்ட சிந்தனைகள் ஏற்படும். அதே போல சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தி ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிந்தனை போக்கில் கவனம் தேவை. உறவினர்களால் சுப விரயங்கள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். எண்ணிய சில உதவிகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படும். அதே போல சமூகம் தொடர்பான பணிகள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். அதே போல பிள்ளைகள் எல்லாம் உங்களுக்கு இன்றைய தினம் ஆதரவாக செயல்படுவார்கள். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இறை சார்ந்த வழிபாட்டில் ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாக இருக்கும்.
அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்கார புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களை, இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் கவனமா இருங்க. வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்க. இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் நிறைய குழப்பங்கள் ஏற்படும் மனசுல. அதே மாதிரி வர்த்தகத்துறையில இருப்பற இருக்கிறவங்கெல்லாம் இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா பெரியோர்களின் ஆலோசனை பெற்று முடிவு எடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியுடைய புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருக்கணும். ஆடம்ப பொருட்களால் நெருக்கடிகள் ஏற்படும். செலவுகள் அதிகரிக்கும். தேவையற்றதை வாங்காதீங்க. அதே போல நிர்வாகம் சார்ந்த துறையில இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகத்தை காட்டாதீங்க. விவேகத்தோட இன்னைக்கு செயல்படுங்க. இன்றைய நாள் விவேகம் வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர் வேகத்தை விட விவேகத்தோட இன்னைக்கு இருக்க வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, சவாலான வேலையை கூட திறமையோடு செய்து முடிப்பீங்க. குடும்ப உறுப்பினரை விட்டு கொடுத்து செல்லுங்கள். வெளி உணவுகளில் கவனம் தேவை. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவு ஏற்படும். பிரபலமானவர்களின் அறிமுகங்கள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நண்பர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் குறையும். இன்றைய நாள் எதை செய்தாலும் உறுதியோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென் கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அதாவது சிறிய தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த குறுந்தொழில் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு திருப்தியான ஒரு சூழல் இன்னைக்கு ஏற்படுகின்ற நாள். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்க எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கும். அரசு பணியில சாதகமான முடிவுகள்லாம் ஏற்படும். விளையாட்டான பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். அதாவது ஃபன்னாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பேசி மாட்டிப்பாங்க. அந்த மாதிரிலாம் இன்றைய தினம் இருக்காதீங்க. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். வரவேண்டிய பண வரவு இழுபறியாக இருந்ததெல்லாம் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் சுபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தி ஏற்படுகின்ற ஒரு நாள். அனுஷம் நட்சத்திரக்காரர் உதவிகரம்லாம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உறவினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சில விஷயத்தை புரிந்து இன்னைக்கு செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் ஆதரவுலாம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் புதிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். வர்த்தகத்துறையில் சிந்தித்து செயல்படுங்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியான நெருக்கடிகள்லாம் குறையும். வண்டி வாகனங்களை சீர் செய்யக்கூடிய ஒரு தருணம். பூர்வீக சொத்துக்கள் வழியில அலைச்சலுக்கு ஏற்ப உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். உறவினர்கள் வழியில மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள்லாம் ஏற்படும். வியாபாரத்துல புதுமையான வாய்ப்புகள் அமையும் சூழலும் இருக்கும். இன்னைக்கு சுபகாரியங்கள்ல பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய பிடிவாதங்களை தவிர்த்தால் சிறப்பாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பாடு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உறவினர்கள் வருகை உங்களுக்கு விருந்தினர் வீட்டிற்கு வரக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் அந்த விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீட்டின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். உத்தியோகத்துல முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மறைமுக எதிர்ப்புகளை இன்னைக்கு வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்துல லாபங்கள் கிடைக்கும். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் மட்டும் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர் இன்னைக்கு லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். நெருக்கடியான சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு விலகும். உத்தியோகத்துல நல்லா மேன்மையான ஒரு நாள். தேவையற்ற சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள்லாம் தோன்றி மறையும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது கவனம் தேவை. இன்னைக்கு மற்றவர்களுடைய கருத்துக்களை அவங்க அதாவது அடுத்தவர்கள் பற்றிய கருத்துக்கள் சொல்வதை குறைத்து கொண்டால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக இருக்கும். மனதை உருக்கிய கவலைகள்லாம் இன்னைக்கு விலகும். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய இசை வடதிசை. அதிசய நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.